நூறு ரயில் நிலையங்களை புனர் நிர்மாணம் செய்யும் Dream Destination எனும் தேசிய திட்டத்தின் முதல் கட்டம் தல்பே ரயில் நிலையத்தில் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ரயில் நிலையங்களை தற்போதைய உலகத்திற்கு ஏற்ற வகையில் புதிய அடையாளத்துடன் நவீனமயப்படுத்துவதற்காக அரசாங்கம், தனியார் துறை மற்றும் பொதுமக்களின் கூட்டு வேலை திட்டமாக இது நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இந்த திட்டத்தின் மூலம் நூறு ரயில் நிலையங்களை நவீனமயப்படுத்த எதிர்பார்க்கப்படுகின்றது.
අපි පොදු ප්‍රවාහනය වෙනත්
பொது போக்குவரத்தை மற்றும் ஒரு கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான இலக்கினை நோக்கி பயணிக்க வேண்டும். நாங்கள் ரயில்வே துறையில் இலக்கு ஒன்றை வைத்துள்ளோம். எங்களுக்கு இலக்கு ஒன்று உள்ளது. அந்த இலக்கை நோக்கி நாங்கள் ரயில்வே துறையை கொண்டு செல்ல வேண்டும். அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் பாரிய அபிவிருத்தி திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் வடக்கிலிருந்து பாரிய அபிவிருத்தி திட்டங்களை இன்று ஆரம்பிக்கிறோம். அடுத்த இரண்டு அல்லது மூன்று மாதங்களில் நாட்டில் முன்னெடுக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் மூலம் இந்த நாடு அடுத்த நான்கு ஆண்டுகளில் முழுமையாக பயனுள்ள ஒரு தளமாக மாற்றமடையும்.
සම්පූර්ණයෙන්ම මේ රට වැඩබිමක් බවට පරිවර්තනය කරනවා.